கருப்பூரம் நாருமோ என்று இந்த பதிகம். கருப்பூரம் நாருமோ என்பது எம்பெருமானுடைய திருப்பவளங்கள். அந்த திருப்பவளங்கள் எப்படி இருக்கும் என்பதை பாஞ்சசன்னியத்து இடத்திலே அவரிடத்திலே கேட்டு இதை தெரிந்து கொள்ளலாம் என்று அதிலே ஈடுபடுகிறாள். நல்ல சிறந்த எம்பெருமானை அனுபவிப்பதிலே சிறந்த அதிகாரியாக இருக்கக்கூடியவர் பாஞ்சசன்னியத்தாழ்வான், அப்படி சங்கத்தாழ்வான். அவரை கேட்கக்கூடிய பாக்கியம் ஆண்டாளுக்கு இருந்ததே. பாஞ்சசன்னிய ஆழ்வான் எப்பொழுதும் அந்த எம்பெருமானுடைய திரு அதரத்திலே இருக்கக்கூடிய அமிர்தத்தை பருகி கொண்டிருப்பான். எம்பெருமான் தன்னுடைய திருவாயிலே வைத்து அந்த சங்கத்தாழ்வானை தானே ஊதுகிறார். அப்படி ஊதும் பொழுது அந்த எம்பெருமானுடைய திருவாயிலே இருக்கக்கூடிய அந்த வாக் அமிர்தம் அது அந்த சங்கத்தாழ்வானுக்கு கிடைக்கிறது இல்லையா? அப்படிப்பட்ட அந்த நிலையிலே அவன் இருப்பதனாலே, பாஞ்சஜன்ய ஆழ்வான் சங்கத்தாழ்வான் இருப்பதனாலே பெரிய யுத்தம்லாம் வர இந்த எம்பெருமான் தன்னுடைய வாயிலே அந்த சங்கத்தாழ்வானை வைத்து ஊதுவார் என்று பார்க்கிறோம். அப்ப அந்த யுத்தம் அதிகமாக அதிகமாக இவர் மீண்டும் மீண்டும் ஊதுவார். இப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு வினை வருதோ அவ்வளவுக்கு எவ்வளவு எம்பெருமானோட சேர்ந்தே இருப்பார் என்பது தெரிகிறது. கூடவே ஆஹ் வைத்திருக்கக்கூடிய அந்த சங்கத்தாழ்வானை கேட்கிறாள் இந்த கேள்வி. இந்த சங்கத்தாழ்வானுடைய வார்த்தையை கேட்டாலே இந்த சங்கத்தாழ்வான் பதில் சொல்ல வேண்டும். இப்பொழுது ஆண்டாள் நாச்சியார் கேட்டிருக்கிறாள். அந்த எம்பெருமானுடைய வாக் அமிர்தத்தை, அந்த திருவாயிலே ஊறிய அந்த அமிர்தத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவனாகையாலே இவன் சொல்லுவதும் அந்த எம்பெருமான் சொல்லுவதும் ஒன்றாக இருக்கும். இவர்களுக்கு ரெண்டுமே இனிதாகத்தான் இருக்கும். சங்கத்தாழ்வானை பாஞ்சஜன்ய ஆழ்வானை ஆண்டாள் நாச்சியார் கேட்கிறாள்.